கன்னிராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் உங்க ராசிலேயே ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்று உட்கார்ந்திருக்கார். முதலாவதா உங்க ராசிக்கு ஒரே ஒரு நல்ல பலன்கள் சொல்லணும்னாக்கா, பல நாள் பிரச்சனைகள் இந்த மாத காலகட்டத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். வெகு நாட்களா இது நடக்காதான் ஏங்கி தவித்த உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்துல ஒரு மிராக்கிளா ஒரு சில விஷயங்கள் கண்முன்னே நடக்கிறத பார்க்க முடியும். ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா உருவாகுது. இது நினைச்சு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்களா கன்னிராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்கீங்க. உண்மையாலும் சொல்ல வரேங்க, கடந்த ஒரு மூன்று வருட காலமாவே இந்த கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கையில மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது. எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்தித்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு முக்கியமாக குடும்ப ரீதியான பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, சட்ட ரீதியான சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு மாதமா இருந்துட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னாக்கா, இதுக்கு முன்பாக கேதுவின் பிடியில உங்களோட ராசிநாதன் மாட்டிட்டு இருந்தார். அப்ப ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோட மாட்டிட்டு இருந்தால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தெளிவான சிந்தை இல்லாம தடுமாறிட்டு இருப்பீங்க. இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா, செஞ்சது சரிதானா தவறுதானான்ற மாதிரி உங்களுக்கே ஒரு மன குழப்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களா நீங்க இருந்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டமானது கேதுவின் பிடியிலிருந்து உங்களுடைய ராசிநாதன் விலகி வந்துட்டார். அது உங்க ராசியிலேயே ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்று உட்கார்ந்திருக்கார். அதோட உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்க ராசியில சேர்ந்து இருக்கார். அப்ப சூரியனும் புதனும் சேர்ந்து நிமண யோகம் பெற்றிருக்கனால அதிகார பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். அரசாங்கத்துக்கு ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு பிள்ளைகளா இருந்துட்டு இருப்பீங்க. வெகு நாட்களா ஒரு எக்ஸாம் எழுதி காத்துட்டு இருந்திருப்பீங்க, ஒரு உத்தியோகம் கிடைக்காதா கிடைக்காதான்ற மாதிரி. இன்னைக்கு போட்டுருவாங்க நாளைக்கு போட்டுருவாங்கன்னு மாதிரி காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இது நாள் வரலும் போட்டிருக்க மாட்டாங்க. திடீர்னு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுக்கு நல்ல மிகப்பெரிய ஒரு உயர்ந்த பதவி பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டங்களா உருவாகும். அரசாங்கத்தினால ஆதாயங்களும் அரசாங்க உத்தியோகமும் பெறக்கூடிய ஒரு மாத காலகட்டமா இருந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்பாக அரசாங்க உத்தியோகத்துல பணிபுரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்க பேர்ல மெமோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கும். அந்த மெமோ வந்து கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட போயிருக்கும். இந்த நேர காலகட்டத்துல அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். இந்த இந்த செயலுக்கும் இந்த நபருக்கும் தொடர்பு கிடையாது, இவரை விடுவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி திடீர்னு ஒரு தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்துல இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுங்க. தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அது அயல் நாட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய காலகட்டங்களும், தொழில் ஸ்தானாதிபதி உங்க ராசியை நோக்கி வரனால தொழில் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்துல தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமா லாபங்களும் மன நிம்மதிகளும் மன சந்தோஷத்திலையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த மாதம் உதயமாக போகுதுங்க.
அப்ப இந்த மாதம் போல வாழ்க்கையிலேயே ஒரு மா இந்த வாழ்க்கையில இந்த நாட்கள் இந்த மாதத்தை நீங்க எண்ணி பார்க்கக்கூடிய ஒரு மாதங்களா இந்த மாத காலகட்டங்களும் உங்களுக்கு உதயமாக போகுதுங்க. அதனால கன்னிராசி அன்பர்கள் கவலையப்பட வேண்டாம். இந்த மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்த போறீங்க. இதுக்கு உங்களோட குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்க போகுது அப்படின்றது மட்டும் தெளிவுபடுத்துங்க. இதுக்கு காரணம் என்ன, உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி தான் சனி பகவானா வராருங்க. இந்த ஐந்தாம் அதிபதி தனக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை பார்க்க இருக்கனால ஆஹ் உங்களோட குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு இந்த நேரத்துல. அப்போ உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு தேங்காய் பழம் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்க. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அது உங்களுக்கு சாதகமாகவே இருந்துட்டு இருக்கும். அடுத்து ஐந்தாம் அதிபதியான இந்த சனி பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால வெகு நாட்களா குழந்தை பேர் இல்லையே அப்படின்னு காத்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்துல குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பெற்றெடுத்த குல நபர்களுக்கு அந்த பிள்ளைகள்னால பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அல்லது உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு அரசு உத்தியோகங்களோ அதுக்கு நிகரான ஒரு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டங்களா இந்த மாதம் உதயமாக போகுது அப்படின்றீங்க. அடுத்ததா பார்த்தோம்னாக்கா இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். செவ்வாயை குரு பார்த்துட்டு இருக்கார். அப்ப பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் என்று குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால பதவியில் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்த போறீங்க. பதவி மூலியமா ஆதாயங்களை பெறக்கூடியவங்க. குடும்பத்தில் ஏதோ சுப நிகழ்வுகளோ சுபகாரியங்களோ அழியா சொத்து சேர்க்கையோ வீடு மனை வாசல் வாங்குவதோ கட்டுவதோ குடிபெயர்றதோ குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதோ இது மாதிரியான ஒரு சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள நல்ல காலகட்டங்களா இந்த மாதம் உதயமாகுதுங்க. அதனால உங்க குலதெய்வத்துக்கு ஏதாவது கெடா வெட்டுறது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது இது மாதிரியான சுப நிகழ்வுகள் இருந்தால் இந்த மாத காலகட்டத்தை எடுத்து பாருங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அல்லது திருமணமாகாம வெகு நாட்களாக காத்துறீங்கன்னா இந்த மாத காலங்களில் ஒரு பெண்ணை பார்த்து பையனை பார்த்து நிச்சயிக்கப்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னாக்கா குடும்பத்துல வெகு நாட்களாக தடைபட்டிருந்த ஒரு சில காரியங்கள் கண்முன்னே நடக்கும். குடும்ப சொத்துக்கள் பிரிக்கப்படாமல் இருந்தால் அது திடீர்னு பிரிக்கப்பட்டு சமபாகமாக கொடுக்கப்பட்டு அதன் மூலியமா ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். பழமையான சொத்துக்களை வித்துட்டு புதுமையான சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்களும் வீடு மனை வாசல் வாங்கி கட்டக்கூடிய யோகங்களும் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு உதயமாக போகுதுங்க. அடுத்து நான்காம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா ஒரு சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரல உங்களுக்கு இருக்கு. இந்த யோகங்களை சரியா பயன்படுத்திக்கங்க. அடுத்தது உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உத்தியோக உயர்வுகளும் உத்தியோகத்தினால ஒரு ஆதாயங்களும் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த மாதம் உதயமாக போகுதுங்க. அதனால இந்த மாத காலகட்டம் கன்னிராசி அன்பர்களுக்கு மூன்று வருடமா பட்ட கஷ்டங்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமும் ஒரு பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. உங்களோட சுய ஜாதகத்தை அருகில் உள்ள ஜோதிடரை கொண்டு போய் கொடுத்து தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சிகள் எடுத்தால் அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தி தருன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
துலா ராசி நேயர்களே, துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா துலா ராசி சுக்கிரனுடைய ராசி தான் இந்த துலா ராசி. பொதுவாகவே சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிர்ஷ்டக்காரகன். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மூணு விஷயம் நல்லா அமைஞ்சிரும். ஒன்று, திருமண வாழ்க்கை நல்லா அமைஞ்சிரும். ரெண்டாவது, அவங்களுக்கு அந்த வண்டி வாகனத்தில் நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது காரு மாற்றுறது, வண்டி மாற்றுறது, வண்டி எடுக்கிறது, காரு மாதிரி வாங்குறது, இது மாதிரி. ஏன்னா வண்டி வாகனமும் நல்லாயிருக்கும், திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். மூணாவது பார்த்தா திடீர் யோகம். திடீர்னு பார்த்தா தொழில் நல்லா அப்படியே அமையிறது, இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, வெளிநாடு முயற்சி பண்ணால் சக்ஸஸ் ஆகிறது, இது போல் சுப காரியங்கள் நடக்கும். அப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். உங்கள் ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் இந்த மாசத்துல அற்புதமாக வந்து உட்காந்துட்டார். துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பதினொன்னாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். பொதுவாகவே நமக்கு வீட்டில் மதிப்பு மரியாதை இருந்தாதான் அந்த மதிப்பு மரியாதை நம்ம வெளியில எதிர்பார்க்க முடியும். வீட்டில் மதிப்பு மரியாதை நமக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில போனாலும் கிடைக்காது. அப்ப நம்ம ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த மாசம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் கண்டிப்பா சொல்ற கூடும். ஒரு விஷயத்துக்கு போனோம், அந்த இடத்துல நம்மளை மதிக்கலை அப்படின்னு வந்திருப்போம். ஆனால் இந்த டைம் உங்களுக்கு அந்த இடத்துல மதிப்பு கிடைக்கும். ஒருத்தர் விஷயத்துக்கு நான் போனேன், அந்த விஷயம் அன்னைக்கு நடக்கலை, இன்னைக்கு போனால் நடக்கும். ஒருத்தருக்கு சாதகமாக சில விஷயங்கள் பண்ணி கொடுத்துருப்பீங்க, உங்களுக்கு பாதகமாக இருக்கும். ஆனால் இந்த டைம்ல உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொதுவாகவே ஒரு விஷயத்தை நம்ம முயற்சி பண்ணுவோம், அந்த முயற்சி பண்ணுற விஷயம் நமக்கு சக்சஸ் ஆகலை. அப்போ நம்ம நினைப்போம், மற்றவங்களுக்கு நம்ம நேரம் நல்லா இருக்குது, நம்ம நேரம் நமக்கு நல்லா இல்லையே அப்படின்னு நினைப்போம். பொதுவாகவே ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்தில் ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் அந்த ஆசைப்படுற விஷயம் வெவ்வேறையாக இருந்தாலும் நம்ம நேர காலன்றதை ஒன்று அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த காரியம் கண்டிப்பாக நமக்கு சக்சஸ் ஆகும். அதுபோல் உங்களுடைய ஆசை பாசைகள் எதிர்பார்க்குற காரியங்கள் கரெக்டாக உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்தாற போல இது நடக்கும் அப்படின்ற மாதிரி இருந்து அந்த விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதத்தில் குறிப்பாக நடக்கும். அது குறிப்பாக இந்த மாதம் இருபத்தி மூணு தேதிக்குள்ளார அந்த வேலை அமையறதுக்கு வாய்ப்புண்டு. ஒரு உதாரணம், நான் ரொம்ப நாளாக எனக்கு சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு எனக்கு ஆசைங்க, என்னால் வந்து செய்ய முடியல, அது இப்போ நடக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணினீங்கன்னா அதுக்குண்டான சக்ஸஸ் கண்டிப்பாக இருபத்தி மூணு தேதிக்குள்ளார தெரியும்.
இல்லைங்க நான் மேல் படிப்பு படிக்கலான் இருக்கிறேன், இல்லை வேலை விஷயமா நான் வெளிநாடு போகலான் இருக்கிறேன், இல்லை வேலை விஷயமா வெளி மாநிலம் போகலான் இருக்கிறேன், இல்லை என்னோட வாழ்வாதாரம் எதை நோக்கி போயிட்டு இருக்குதுன்னு தெரியல, அது நான் ரொம்ப நாளாக தொலாவரேன் எனக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இன்னாருக்கு இன்னார் தான் இதுதான் அதாவதுன்றது நிலை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா அதுக்கு தகுந்த ஒரு வாய்ப்பு இந்த மாசத்துக்குள்ள கொடுத்துருவார். விரலுக்கு தகுந்த வீக்கத்தை கொடுத்துருவாரு. நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. நான் சொல்ற மாதிரி இருபத்தி மூணு தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு வந்து பதி அதாவது மூணாம் இடத்துல, அதாவது உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்க ராசி பார்க்கறதுனால நிச்சயமா உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப நூறு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசிக்கு இன்னைக்கு சுக்கிரன் போய் உக்காந்துருக்கிற இடம் அற்புதமான இடம், பதினொன்னாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். சுக்கிரன் தன் சொந்த ராசியை மூணாம் இடமா பார்க்கிறார். இந்த உடைய காம்பினேஷன் பார்த்தா நிச்சயமா மனைவி உங்களுக்கு திருமணம் ஆயிருந்தா உங்க மனைவிக்கு நிச்சயமா பேரும் புகழ், வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கொடுத்துருவார். கல்யாணம் ஆகலை அப்படின்னா தாய்க்கு அந்த சப்போர்ட் கொடுத்துட்றாரு. வேலை செய்யறாங்க, சம்பளம் இல்லை, முன்னேற்றம் இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, வேலை செஞ்சு பிரயோஜனம் இல்லை, மன உளைச்சல தான் இருக்குது, ஏன்டா வேலை செய்யறன்றதா இருக்குது, செஞ்சு பத்து ரூபா லாபம் இல்லை அப்படிங்கும்போது இந்த வேலை எதுக்கு செய்யறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாசம் நல்லாவே இருக்கும். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி பதினொன்னாம் இட லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பா இருபத்தி மூணு தேதி வரைக்கும் நல்லா இருக்கு. இருபத்தி மூணு தேதிக்கு மேல பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா கொஞ்சம் மன உளைச்சலை கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் உங்க ராசியிலே உட்கார்ந்துருக்கிறார். பொதுவாகவே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஜென்மத்தில் வந்த கிரகம் செருப்பால் அடிச்சாலும் போகாது. ஒரு கிரகம் ஜென்மத்தில் வந்து உட்காரும் போது அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்ப அந்த செவ்வாய் உங்களுக்கு ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அவர் யாரு? உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணத்துக்கு அதிபதி செவ்வாய். அவர் உங்க ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பா இந்த மாசம் திருமண வரன் முக்கியமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு துலா ராசிக்காரங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பாதகமா தான் இருக்குமே தவிர இந்த மாசம் உங்களுக்கு சாதகமா இருக்காது. கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி உங்க ஜென்மஸ்தானத்துல வந்து உட்காரும் போது உங்களால மற்றவங்களுக்கு பெனிஃபிட் உண்டு, உங்களால உங்களுக்கு இல்லை. உங்களை அண்ணானு கூப்பிடுறவங்க, உங்களை அக்கானு கூப்பிடுறவங்களுக்கு கூட நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்குமா பார்த்தா உங்க நேரம் அவங்களுக்கு தான் சாதகமா இருக்குது. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் உங்க ஜாதகம் நல்லா இருக்குதா, அதுக்கு தகுந்தாற் போல் நீங்க அதாவதுன்றது பயணம் பண்ணீங்கன்னா அந்த பயணம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சிலருக்கு மாற்றங்கள் கூட கொடுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா தைரியஸ்தானத்துக்கும் ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. அந்த உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் இப்போ உங்களுக்கு ஒன்பதாவது பாவகத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி பார்த்தா குரு வந்து உங்க ராசி டைரக்டா உங்க ராசி அஞ்சாம் இடமா பார்க்கிறார்.
பொதுவாக பார்த்தா எல்லா கிரகங்களுக்கும் ஒரு பார்வை உண்டு. ஆனால் குருவுக்கு வந்து பார்த்தா அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு பார்வை எப்பயுமே பார்ப்பார். அப்போ மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறாரு. அதுவும் குறிப்பாக ஐந்தாம் இடமா பார்க்கறாரு. அப்போ ஐந்தாம் இடம்ன்றது என்ன? புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்போ குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம் இல்லையா, கோடி நன்மை இல்லையா? அப்போ குரு உங்க ராசி டைரக்டா பார்க்கறதுனால என்ன பண்ணுவாரு? புத்திர பாக்கியத்தை நல்லபடியாக கொடுத்துருவார். நான் புத்திர பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேங்க, ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு இருக்கிறேன், அதுக்குண்டான வேலைகளை செய்துட்டு இருக்கேன்றீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தான் புதன், அதாவது வந்து சுக்கிரன் சாரி குரு என்ன பண்றாருன்னா அந்த புதன் வீட்டில் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வராரு, அதிசாரமாகி வராரு கரெக்டாக முப்பத்தி ஒன்னாம் தேதி. அப்ப இந்த அடுத்த மாசத்துல தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு நூறு சதவீதம் என்ன பண்றாருன்னா பத்தாம் இடத்துக்கு வரும்போது தொழிலுக்கு கொஞ்சம் சில பாதகமான வேலைகள்லாம் செய்வார். அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துல உட்காந்து வக்ரமாகுவார். அப்ப அந்த வக்ரம் அடைஞ்ச காலம் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. அதனால எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு குரு இந்த மாசம் உள்ளவே உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்க தான் போறாரு. அது குறிப்பா புத்திர பாக்கியத்தை கொடுக்க போறாரு, திருமண தடைகள் கொஞ்சம் விலக போகுது. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு சில மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்க போறாரு. இதுக்கெல்லாம் உங்க ஜாதகமும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு துளாராசியில பிறந்தவங்க ஒரு பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா பதினஞ்சு கோடி பேருக்குமே இது நல்லா இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பா இல்லை. அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் நிச்சயமா மாறும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து சனி ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாருன்னா அதாவது ரோக சனியா இருக்கிறார். எப்படி பார்த்தாலுமே ஆறாம் இடம்ன்றது என்ன? வம்பு, வழக்கு, நோய் நொடி, கஷ்டம், உடல் உபாதைகள், மொத்தத்துல ஏதோ ஒரு வகையில நமக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுத்து பலன் கொடுக்கிற இடம் தான் ஆறாம் இடம். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இப்ப சனி பகவான் வக்கரத்துல போயிருக்கிறதுனால நிச்சயமா உங்க ராசிக்கு நல்லதா இருக்குது, நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. சரிங்களா? ஏன்னா அதாவதுன்றது இப்ப சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆறாம் இடமும் சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு பத்தாம் இடமும் நம்ம சொல்றோம். அப்ப நீங்க ஆறாம் இடத்துல சனி தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல உட்காந்து அது குறிப்பா ஒரு வக்கரம் அடைஞ்சதுனால என்ன பண்ணுவார்னா அதாவதுன்றது உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த பலன் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவார். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நம்ம செய்யற பாபதாபங்களுக்கு அப்படியே பலன் கொடுக்கிறவர் யாரும் சனி மட்டும்தான். நல்லது செஞ்சோமா நல்லதை அப்படியே கொடுத்துருவார், கெட்டது பண்ணணுமா கெட்டதை அப்படியே உங்களுக்கு கொடுத்துருவார். அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நம்மளோட எண்ணங்கள் எதிர்பார்ப்பு நம்ம ஜாதகத்தை பார்த்து எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணணும்.
சரிங்களா? அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே மாதிரி புதன் வந்து இப்போ கரெக்டான்றது பன்னெண்டுல இருக்கிறாரு. கல்விக்கு அதிபதி புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல உட்காரும் போது கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது பதினாறாம் தேதி வந்து விஜயதசமி, ஸ்கூல் அட்மிஷன் போடுறதுக்கு ஒரு அற்புதமான நாள் பதினாறாம் தேதி. நீங்க கரெக்டான்றது உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு ஸ்கூல் அட்மிஷன் போடுற மாதிரி இருந்தா தாராளமா போடுங்க. ஏன்னா பதினாறாம் தேதி குரு பக புதன் பகவான் வந்து அதாவதுன்ற தன் சொந்த வீட்டில் இருக்கிறாரு. சரிங்களா? அதாவதுன்றது விஜயதசமி வருது. பதினேழாம் தேதி அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்து உட்கார்றாரு. அப்ப படிப்பு கல்விக்கு அதிபதி உங்க வீட்டில் உட்காரும் போது அப்ப கல்வியில நிறைய மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அதாவதுன்றது வந்து புதன் பகவான் வந்து பதினேழாம் தேதி உங்க வீட்டுக்கு வராரு. பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி அன்னைக்கு விஜயதசமி. விஜயதசமிக்கு அட்மிஷன் போடுங்க. அடுத்த நாளே உங்க வீட்டுக்கு புதன் வராரு. கல்வியில பெரும் மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க அதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து சூரியன் பன்னெண்டுல இருக்கிறாரு. மாத கிரகம்ன்றவர் சூரியன் தான். அவர் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு பார்த்தீங்களா? சூரியன் பன்னெண்டுல இருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் ஜாதகரும் தன் தந்தையும் கொஞ்சம் அதாவது கவனிப்பா இருக்கணும். ரெண்டு பேருக்குள்ளார கொஞ்சம் சண்டை, மனஸ்தாபம், மனசங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போகணும். அதே மாதிரி தந்தையும் ஜாதகரும் கொஞ்சம் தள்ளி இருந்தா குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சம் இல்லை. அப்படி இல்லை ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருந்தா யாருக்காவது ஒருத்தருக்கு தொந்தரவு கொடுத்துருவார். ஏதோ ஒரு வகையில பாதிப்பு. அது உடல் உபாதிகளா இருக்கலாம், தொழில் சார்ந்த விஷயமா இருக்கலாம், குடுக்கல் வாங்கலா இருக்கலாம், இல்ல மனஸ்தாபங்கள் வரதா கூட இருக்கலாம். ஏன்னா சூரியனும் கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது கரெக்டாக பன்னெண்டுல போய் உக்காந்ததுனால ஏதோ ரூபத்துல வந்து நமக்கு ஏதோ ஒரு தொந்தரவு கண்டிப்பாக கொடுப்பாரு. அது கொஞ்சம் நீங்க கவனிச்சிருந்துக்கிட்டீங்கன்னா, அதாவது எங்க பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சுமூகமா போயிட்டீங்கன்னா இந்த பாதிப்பு இல்லை. பன்னெண்டுல சூரியன் வந்து உட்காரும் போது கருத்து வேறுபாடுகள் கொடுத்தே தீர்வார். கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.
நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் செப்டம்பர் மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரமும் சித்தேகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் நமக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாதம். அதாவது இறைவனை எந்தெந்த ரூபங்களில் வழிபட வேண்டும், எந்தெந்த ரூபத்தில் வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன தீமை கிடைக்கும், நாம் செய்த தொண்டுக்கு, நாம் செய்த சேவைக்கு, நாம் செய்த நற்காரியங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தா போதும். தீய பலனை குறைத்து நற்பலனை கூடுதலாக கொடுக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதற்கிடையில் முக்கியமாக புரட்டாசி ஐந்தாம் நாள் இருபத்தொன்னு ஒன்பது புரட்டாசி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வ மகாலய அமாவாசை. இது ஏன் சொல்றேன்னா, இந்த அமாவாசை நேயர்களுக்கு மனதில் பட்டதை, மனதில் நினைத்து கொண்டிருப்பதை வேறு எந்த அமாவாசையும் விட மூன்று அமாவாசை மகா சிறந்தது. இது யாருக்குன்னா, வீட்டில் உள்ள பொருளாதார நிலை, குடும்ப நிலை, சூழ்நிலைகளை அறிந்து யாருமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணிட்டா இருக்காங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும் அவங்கவுங்களுக்கு. அவ அவளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். தை அமாவாசைன்னே தெரியாது, மூதையாருக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் கூட தெரியாது. அவ்வளவு சூழ்நிலையில இருப்பாங்க. அப்படியும் மக்கள் ஒரு சாரார் இருக்கிறாங்க. அனுபவம், ஐயாவுடைய அனுபவம். அப்ப அப்படியெல்லாம் மறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மகாலய அமாவாசை. மறந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆடி அமாவாசைக்கு தெரியாது, சித்திரை வரக்கூடிய அமாவாசை தெரியாது, தை அமாவாசைன்னா புரியாது. இதெல்லாம் தெரியாம எதாவது செய்வோம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த அமாவாசைக்கு பிறகுதான் மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஐயோ சித்திரையில பண்ணல, வைகாசியில பண்ணல, ஆனியில பண்ணல, ஆடியில பண்ணல, ஆவணியில பண்ணல, இதுலயாவது பண்ணணுமே, இதுலயாவது நம்ம கர்மத்துல முன்னோர்களுக்கு ஏதாவது நம்ம வழிபாடு பண்ணணுமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி யார் நினைப்பா? ஒரு தொழிலாளி தான் நினைப்பான், ஒரு விவசாயி தான் நினைப்பான். அதே பாரம்பரியத்தில் இருக்கும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதே இரு வேலையா இருக்கிறவங்களுக்கு. அதனாலதான் அந்த இடத்துல முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். காகத்துக்கு எள்ளு, தண்ணீர், நல்லெண்ணெய், தயிர் சாதம், நெய்வேத்தியம் வச்சு கொடுத்தா போதும் காகத்திற்கு. உங்க குலக்கடவுள், குலதெய்வம் அன்னைக்கு இங்க ஒரு திதி யாருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பானது. பித்திருக்களை வணங்குவது, திதி கொடுப்பது. இதுல முக்கியமாக நிறைய சேத்திரம், காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, இப்படி சொல்லக்கூடிய ஆற்றுக்கரை ஸ்ரீரங்கம், ரங்கநாதர் கோவில், அந்த மாதிரி ஆற்று பக்கமா இருக்கிற முசிறி, பவானி, சங்கமித்ரா, கங்கை, எல்லா ஆற்று பகுதியிலும் கடல் பகுதியிலும் சேர்ந்த இடத்துல செய்யறது கோடான கோடி மக்கள் செய்வாங்க. யாருக்கு? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம், என் கோத்திரம், எனக்கு வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தோடு இந்த மகாலய அமாவாசை கும்பிடுவாங்க. அடுத்து நாம் காண இருப்பது துலாம். பார்த்தீங்களா? திக்கற்றவருக்கு தெய்வமே துணை, கண்டும் காணாதவங்களுக்கு தெய்வமே துணை, ஆதரவு இல்லாதவங்களுக்கு தெய்வமே துணை. ஆதரிக்கிறவங்களுக்கு அப்ப தெய்வம் இல்லைன்னு அர்த்தமா? அதுவும் தெய்வம்தான். இதெல்லாம் யாருக்கு தெரியுங்களா? நீதி, நேர்மை, புனிதத்தன்மை, அப்படின்லாம் சொல்கிறோம்ல, யாரு? துலாம் தான். அதில் தான் நம்ம நீதி தேவனை போய் உச்சத்தில் வச்சுருக்காங்க. அதில் தான் நீதி தேவனை உச்சத்தில் வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட துலாமுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் எப்படி இருக்கும்? அப்போ புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்குரிய புதன் வந்து உச்சத்தில் இருக்கார். அப்போ ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்குரிய புதன் உச்சத்தில் இருக்கும்போது ஒம்போதுன்னா என்ன? பாக்கியம். ஒம்போதுன்னா என்ன? தந்தை வழி சொத்து. ஒம்போதுன்னா என்ன? லாபம். அப்போ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த வழியாவது வந்துடும். அப்படி வரும்போது பன்னெண்டு கல்யாணம், பன்னெண்டு குழந்தை பாக்கியம், பன்னெண்டு மருத்துவ செலவு, பன்னெண்டு தொழிலில் முதலீடு போடுறது, ஐயனா சையனா, இதையெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு வரப்பிரசாத மாதமாக இருக்கும். போதுமா? இந்த மாதம் ஒரு வரப்பிரசாத மாதமாக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக துலா ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு லாபாதிபதியா இருக்கார். என்ன ஒரு சிக்கல்? கேதுவோடு சேர்ந்திருக்கார். கேதுவோடு சேர்ந்திருக்காரு. சுக்கிரன் கேது சேரவே கூடாது. அதுக்கு சேராம இருக்க முடியுமா? நவகிரகங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புக்குரியவை தானே. கொஞ்சம் கடுமையான பாதிப்புகளை கொடுப்பார். கடுமையான பாதிப்புன்னா தெய்வ வழிபாட்டுக்குள்ள முன்னுரிமை கொடுப்பார். தெய்வ வழிபாட்டுக்கு, தொண்டுக்கு, சார்பற்ற நிலைக்கு, அறத்தின் தலைமைக்கு, தர்மம் செய்வதற்கு, சேவை செய்வதற்கு அதுக்கு முன்னுரிமை கொடுப்பார். ஏன்னா அதுக்கு ஏற்கனவே உங்களுக்கு அந்த பதினொன்னுக்கு உரியவன் பன்னெண்டுல இருக்கார். பதினொன்னுக்கு உரியவன் துலாமுக்கு பதினொன்னுக்கு உரிய சிம்மத்துக்கு உரியவன் எங்கே இருக்காரு? கன்னிக்கு வந்துருவா. கன்னிக்கு புரட்டாசியில் சூரியன் வந்துரும்ல. அப்போ என்ன ஆகும்? கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருப்பதனால. ஏன்னா துலாமுக்கு சுக்கிரன் சூரியன் பகை இல்லை. அப்போ என்ன செலவுகள், மருத்துவ செலவுகள், தேவையில்லாத செலவுகள். ஐயா காசு நல்லா சம்பாதிக்கிறேன் ஐயா, ஆனால் கையில் தங்க மாட்டேங்குதுயா, இதுதான் பிரச்சனை. காசு நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் கையில் தங்க மாட்டேங்குது. அதுக்கு சொல்லுங்க ஐயா, நிறைய கேட்குறாங்க. இன்னைக்கு ஒன்றாம் தேதி என்ன செலவு? வனத்துக்குரிய என்எஸ்கே அன்னைக்கே சொல்லியிருக்காரு, ஒன்றுலேருந்து இருபது வரையும் கொண்டாட்டம், இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தொன்று வரையும் திண்டாட்டம்னு அன்னைக்கே சொல்லியிருக்கார். அப்போ ஒன்றாம் தேதி எவ்வளோ செலவு, ரெண்டாம் தேதி எவ்வளோ செலவு, மூணாம் தேதி எவ்வளோ செலவு. டைரி இருக்குது, நோட்டு இருக்குது, பேனா இருக்குது, பென்சில் இருக்குது, மனசில் பதிவு பண்ண செலவுங்கள் ஐட்டங்கள் இருக்குது. எழுதி குறைக்கிறதுக்கு பாருங்கள், அதுதான் புத்திசாலித்தனம். தேவையில்லாத செலவுகள் வந்தால் விபரீதமான முடிவில் போய் சேர்ந்து விடும். பார்த்தீங்களா? அது ரொம்ப முக்கியம். ஆக கண்டிப்பாக இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, விவசாயம், பேக்கெட், பேக்கரி, இனிப்பு சம்மந்தப்பட்டது, பூக்கள் சம்மந்தப்பட்டது, வெள்ளை சம்மந்தப்பட்டது, car company, Honda company, Honda company, என்னென்ன கம்பெனி இருக்குதோ எல்லாத்துக்கும் நீங்கள் போகலாம். வேலைக்கு போகலாம், வேலை வச்சு வாங்கலாம், அழகுபடுத்தலாம். ஏன்னா அழகுக்குரிய இடம், நீங்கள் எல்லாமே அழகுக்குரிய இடம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கண்டிப்பாக உங்கள் ராசிநாதன் லாபத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன லாபத்தையாவது கொடுப்பார். அதில் இருக்கிற மகம் பூரம் உத்தரம், உத்தர நட்சத்திரத்தை தவிர மற்ற மகத்திலையும் சாரத்து மகம் பூரத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக ஒரு நல்ல பயனை அடைவார்கள் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஆக இவங்க துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன வழிபாடு நம்ம பண்ணணும்? அப்போ வழிபாடுன்னு நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அயகரிவர். ஏன்னா புரட்டாசி மாதம் நிச்சயமாக பெருமாள் வழிபாடு, அயக்கிரவர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, நிச்சயமர் நரசிம்மர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதை பண்ணிக்கலாம்ல. சக்கரத்தாழ்வார், கண்டிப்பாக சக்கரத்தாழ்வார். துலாம் ராசி நேயர்களுக்கு பன்னெண்டு சனி, ஒவ்வொரு இருபத்தி நாலு சனி, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு சனி, சனீஸ்வரரை சனீஸ்வரையும் சக்கரத்தாழ்வரையும் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபமும் சக்கரத்துக்கு நெய் தீபம் ஏற்றி சனீஸ்வருடைய எட்டு சுத்தும் சக்கரத்தால் பன்னெண்டு சுத்தும் சுற்றி வந்தால் என்ன விமர்சனம் உங்களுக்கு வேணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். என்ன வேண்டுதலோ என்ன வழிபாடோ அது உங்களுக்கு கிடைக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவு செய்து துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல ஒரு விழிப்பு உணர்வோடு இருக்கக்கூடிய, ஏன்னா உங்க ராசிக்கு சனி வக்கரத்தில் இருக்கார், இன்னும் முடிய போகுது, சனி வக்கரத்தில் இருக்கார். அதனால ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அஞ்சுல தானே ராகு இருக்காரு, கொஞ்சம் குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். புரட்டாசி தானே, நல்லா ஜ கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம், பெருமாளை வழிபடுவோம், ஆஞ்சநேயரை வழிபடுவோம், அடுத்து நம்ம குழந்தை பாக்கியத்துக்கு போவோம், இறைவன் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதனால கண்டிப்பாக புரட்டாசி மாதம் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு புனிதமான மாசத்துல புரட்டாசி தான் நம்ம சொல்லுவோம், மார்கழிங்கிறது வேற, புரட்டாசியும் ஒரு புனிதமான மாதம் என்று மறக்காதீங்க. தயவுசெய்து சக்கரத்தாழ்வாரை கண்டிப்பாக மறக்காதீங்க. நூற்றி எட்டு நூற்றி எட்டு நல்ல இது அந்த மாலை நூற்றி எட்டு மாலை எடுத்து போடுங்க, ஐம்பத்தி நாலு போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதை விட உங்களுக்கு கருந்திராட்சை கருந்திராட்சை கொடுத்து போடுங்க, நூற்றி எட்டு கருந்திராட்சை ஐம்பத்தி நாலு கொடுத்து போடுங்க. ஏன் உங்களுக்கு அதை கம்பேர் பண்ணுறேன்னா, இப்போத்தான் உங்களுக்கு எல்லா காலமும் நல்ல காலத்துக்கு வந்துட்டு இருக்குது. இப்போ ஏற்கனவே குருவர் உங்களை பார்க்க போறாரு, உங்களுக்கு குருவர் உங்களுக்கு பாக்கியத்தில் இருக்கார், குருவர் உங்களுக்கு பாக்கியத்தில் இருக்காரு. அதனால நிச்சயமாக ஒரு நல்லதை செய்வார். ஏன்னா இதுவரையும் கஷ்டப்பட்டது என்ன, நண்பர்கள்ட்ட ஃபைனான்ஸில் கவனமாக இருந்துக்கணும், ஃபைனான்ஸில் நண்பர்கள்ட்ட மட்டும் கவனமாக இருந்துக்கணும், மீதி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் தயவு செய்து. ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு புனிதமான மாசமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.